Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்க சோழமாதேவி தாண்டி அந்த ஐடி பார்க்கு பக்கத்தில் நிற்கிறோம். இங்கே வந்து ராஜப்பா நகர்னு ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி பிளாட் போட்டாங்க. அதில் வந்து ரீசேல் ப்ராப்பர்ட்டி ஒன்று விலைக்கு வருது. அதை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இது இப்போ நம்ம நிற்கிற இடத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. நம்ம ஸ்பாட்டை நெருங்கிட்டோம். லேண்ட்மார்க்காக இந்த ஒரு ஃபார்ம்ஸ் ஒன்று போட்டுட்டு இருக்காங்க. அதை நம்ம லேண்ட்மார்க்காக அதை காட்டுறோம். இங்கேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் தான் அந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட் வருது. வெறும் 450 ரூபாய்க்கு. இந்த 450 ரூபாய்க்கு திருச்சியிலலாம் இடம் வாங்கவே முடியாது. இந்த 450 ரூபாய்க்கு நமக்கு கிடைக்குது. இது வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப அருமையான இடம். இதை வாங்கி ரீசெல்லும் பண்ணலாம், ஓடி போயிடும். அதனால அந்த பிளாட்டை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். கம்மியான விலையில் வருது. வாங்க நம்ம ஃப்ரண்ட் வியூ பார்ப்போம். நீங்க விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமா இலவசமா விளம்பரம் செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நம்ம ஆப்போசிட்ல நிற்கிறது தான் ராஜப்பா நகர். இதான் ராஜப்பா நகர். அந்த மெயின் ரோட்ல இருந்து எடுத்துட்டு இருக்கோம். இங்க இருந்து IT park பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டர் தூரத்திலே இருக்கும். இது ஒரு லேண்ட்மார்க். இது ஒரு ஃபார்ம்ஸ் ஒன்று போட்டுட்டு இருக்காங்க. இது ஒரு வாழையெல்லாம் வச்சு அழகா பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த இடம் தான் ஒரு லேண்ட்மார்க். இதுக்கு ஆப்போசிட்ல தான் ராஜப்பா நகர் மெயின் என்ட்ரன்ஸ்ல நம்ம நிற்கிறோம். வாங்க நம்ம உள்ள போயிடலாம். வந்துட்டோம். இதுதான் ராஜப்பா நகர் என்ட்ரன்ஸ். இது ஃபுல்லாவே வந்து ஒரு 100-200 பிளாட் போட்டாங்க. எல்லாம் பிளாட் போட்டு சேல் ஆயிடுச்சு. இப்போ ரீசேல்ல தான் இருக்கு. இது வந்து தார் ரோடு, 30 அடி ரோடு. இந்த ரோட்ல தான் நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட் இருக்கு. வாங்க உள்ள போயிடலாம். ஆப்போசிட்ல வீடுகள் இருக்கு. இது பக்கத்துலயும் வீடுகள் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இது வந்து ரோடு. இப்போ இந்த இடம் தான் வந்து விற்பனைக்கு வருது. 40க்கு 70, அதாவது 2800 சதுரடி. இப்போ ஏரியாவை க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க. இது டிடிசிபி அப்ரூவ் பிளாட்டு. லோனுக்கெல்லாம் இது எலிஜிபிள். லோனுக்கெல்லாம் எலிஜிபிள். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையா இருக்கும். இப்போ இந்த ஒரு லே அவுட்ல வீடுகள் விழுவலை. ஆனால் இதுல இருந்து பக்கத்துல எல்லாமே வீடுகள்லாம் விழுந்திருக்கு. இந்த லே அவுட் ஃபுல்லாவே இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்காக தான் எல்லாமே வாங்கி போட்டது. இது போட்டு ஒரு 15-20 வருஷம் இருக்கும். இப்போ இதை நம்ம லோனுக்காக வாங்கி கொலட்ரல் செக்யூரிட்டிக்காக கூட நம்ம கொடுக்க முடியும். இதோடைய விலை வந்து வெறும் 450 ரூபாய் தான் சொல்றாங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் கூட பேசி பார்க்கலாம், முயற்சி செஞ்சு சக்ஸஸ் பண்ண பார்க்கலாம். இது மெயின் ரோடு, அதாவது இது வந்து தார் ரோடு. இப்போதைக்கு இந்த லே அவுட்ல வந்து வீடுகள் விழுவல. இந்த ஆப்போசிட்ல அங்கே ஒரு வீடு இருக்கு, இங்கே ஒன்று அங்கே ஒன்று வீடுகள் இருக்கு. இந்த பட்ஜெட்ல உங்களுக்கு திருச்சியில இடம் 100% கிடைக்காது. நம்ம பஞ்சப்பூர்லாம் தாண்டி போனாவே நமக்கு 2000 ரூபா 3000 ரூபா இந்த ரேஞ்சில் சொல்றாங்க. இது வெறும் 450 ரூபா தான். 450 ரூபாயில இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு ஒன்று கிடைச்சிருக்கு. வீடுகள் போட்டு குடியிருக்கலாம். நம்ம திருவெறும்பூர்ல ஐடி பார்க்குக்கு நேர் பேக் சைடில் இருக்கும். அதுதான் ஐடி பார்க்கு. அந்த டவர் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் ஐடி பார்க்கு. ஐடி பார்க்லேருந்து ஒரு 200-300 மீட்டர் தூரத்தில் இருக்கும். ஸோ அதனால இந்த கம்மியான பட்ஜெட்டில் நம்ம லோனுக்கெல்லாம் ஆகிற மாதிரி இடம் கிடைக்கிறது கஷ்டம். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.